Welcome to MILLENNIUM TAMIL ACADEMY. இந்த வீடியோவில் தமிழக அரசு மருத்துவத்துறையிலேருந்து ஒரு சூப்பரான வேலையை பதிவு பண்ணிட்டுருக்காங்க. ஸோ அது பற்றின இன்ஃபர்மேஷன் நம்ம பார்க்கலாம். ஹெல்த் இன்ஸ்பெக்டர் கிரேட் 2 அப்படின்ற பதவிக்கு தான் இப்போ நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் மொத்தமாக எவ்வளோ வேகன்சி கொடுத்துருக்காங்க, இதுக்கான கல்வி தகுதி என்ன கேட்டிருக்காங்க, யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், இந்த முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதுதான் இந்த வேலைக்கான official notification. Medical Services Recruitment Board TNMRB அவங்க தான் இந்த நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. Tnpsc எப்படி தமிழ்நாடு அரசு பணிக்கான பணியாளர்களை தேர்வு செய்கிறாங்களோ அது மாதிரி இந்த மெடிக்கல் சர்வீசஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு தமிழக அரசினுடைய மருத்துவத்துறை சார்ந்த பணியாளர்களை தேர்வு செய்யக்கூடிய நிறுவனம். அவங்க தான் இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் இந்த பதவி, அதாவது ஹெல்த் இன்ஸ்பெக்டர் கிரேட் 2 அப்படின்ற பதவிக்கு தான் இப்போ நமக்கு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஓகே, இதுக்கான மாத சம்பளம் 17,500லேருந்து 71,900 வரைக்கும் இதற்கான மாத சம்பளம் வழங்கப்படும். மொத்த வேகன்சிஸ் வந்து 1429 கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்துட்டு ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் எவ்வளோ வேகன்சி, அதாவது ஜிடி ஜென்ரலில் வந்து 308 வேகன்சி, அதில் வந்துட்டு எக்ஸர்வீஸ்மேன் 17, டிஏபி 16, ஜி 81, பிஎஸ்டிஎம் எக்ஸர்வீஸ் 4. ஸோ இது மாதிரி வந்துட்டு ஜென்ரலாக வரக்கூடிய அந்த வேகன்சி ப்ளஸ் வந்து உங்களுக்கு எக்ஸர்வீஸ்மேனு, பிஎஸ்டிஎம், தமிழ் வழியில் பயின்றவங்க, ஸோ இதை மாதிரி வரக்கூடிய வேகன்சி சேர்த்து மொத்தமாக 426. ஸோ இதே மாதிரி பிசிக்கு வந்து 364, பிசிஎம் 48, எம்பிசி டிஎன்சி 275, எஸ்சி 250, எஸ்சிஏ 42, எஸ்டி 24. டோட்டலாக 1429 வேகன்சிஸ் வந்து இப்போ நமக்கு இந்த பதவிக்கு கொடுத்துருக்காங்க. ஓகே, இந்த இம்பார்ட்டன்ட் டேட்ஸ், அதாவது இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கிறதுக்கான முக்கியமான தேதிகள். நமக்கு டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் 27/10/2025. Last date of submission of application, online registration, online payment. So நம்ம இதுக்கு ஆன்லைனில் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். ஆன்லைனில் தான் அந்த அப்ளிகேஷன் ஃபீஸும் பே பண்ண முடியும். 16/11/2025. ஸோ இதுதான் கடைசி தேதி. ஸோ நீங்கள் அப்ளை பண்ணுறவங்க அதுக்கு முன்னால் அப்ளை பண்ணுற மாதிரி பாருங்கள். Date of computer based examination. So இந்த வேலைக்கு கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமினேஷன் இருக்குது. அதற்கான தேதி பின்னர் அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay, reservation and related information. So இதில் வேகன்சிஸ்க்கான அந்த சில விதிமுறைகள் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ எந்தெந்த கம்யூனிட்டிக்கு எவ்வளோ வேகன்சிஸு, ஸோ அது எந்த அடிப்படையில் அந்த வேகன்சிஸை கொடுக்குறாங்க. அதேமாதிரி person studied in Tamil medium, so PSTM certificate என்ன ஃபார்மேட்டில் இருக்கணும். ஸோ இது மாதிரியான தெளிவான தகவல் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் அந்த கேட்டகரியில் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா அதை பார்த்துங்க. ஓகே, இந்த பதவிக்கு வந்து டிசேபிள்டு கேட்டகரியில் வர்றவங்க, physically reservation for differently abled. So வந்து மாற்றுத்திறனாளிகள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியுமா அப்படின்னா முடியும். எந்தெந்த விதமான மாற்றுத்திறன் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கு அப்படின்ற அந்த ஒரு பெரிய லிஸ்ட் கொடுத்துருக்காங்க. உதாரணமாக LD, locomotor disability, OL one leg. So இது மாதிரி வந்துட்டு உங்களுக்கு என்னென்ன டிசபிலிட்டி வந்து அவங்களுக்கு டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பர்சன் வந்து இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும் அப்படின்ற அந்த லிஸ்ட்டு தெளிவாக கொடுத்துருக்காங்க.
ஸோ உங்களுடைய அந்த மாற்றுத்திறன் என்ன, ஸோ அதுக்கு நீங்கள் எப்படி நீங்கள் அதுக்கு இந்த வேலைக்கு அனுமதி இருக்கா அப்படின்ற அந்த லிஸ்ட்டில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே, ஃபார் மேக்ஸிமம் வயது வரம்பு, இந்த வேலைக்கான வயது வரம்பு minimum age should have completed in years. So 18 வயசு வந்து எந்த கேட்டகரியில் வந்தீங்க அப்படின்னாலுமே 18 வயது வந்து கண்டிப்பாக நிறைவடைஞ்சிருக்கணும். ஓகே, யாருக்கெல்லாம் வயது வரம்பே இல்லை அப்படின்ற ஒரு லிஸ்ட் இருக்குது. உதாரணமாக SC, scheduled community, scheduled tribe, okay, SCA, BCM, BC, MBC, DNC, no maximum age limit. So இவங்களுக்கு வந்து வயது வரம்பு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இதில் வந்துட்டு OC, no age restriction as one time measure. Okay, so explanation: no maximum age limit shall mean that the applicant should have not completed 60 years of age on the date of examination or nor at the time of selection appointment to the post. So 60 வயது நிறைவடையாமல் இருக்கிற யார் வேணாலும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதான் வந்து இந்த நோ மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் அப்படின்றதுக்கான விளக்கம். ஸோ இது போய் ஏஜ் கன்செஷன் ஃபார் எக்ஸர்விஸ்மென் அவங்களுக்கு இருக்குது. ஓகே, இந்த வேலைக்கான கல்வி தகுதி பார்த்தலாம். Must have passed +2 with biology and botany and zoology, biology or botany and zoology. So நீங்கள் வந்து பயாலஜி கண்டிப்பாக படிச்சிருக்கணும், அல்லது அது போக வந்து நீங்கள் பாட்டனி அல்லது ஜுவாலஜி படிச்சிருக்கலாம். Must have passed Tamil language as a subject in SSLC level. So நீங்கள் 10th தமிழை ஒரு சப்ஜெக்டாக எடுத்து படிச்சிருக்கணும். ஸோ இது வந்து கண்டிப்பாக அப்படி அந்த தகுதி வந்து கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Must possess 2 year multipurpose health worker male health inspector, sanitary inspector course certificate granted by the Director of Public Health and Preventive Medicine. So நீங்கள் உங்களுக்கு வந்து 10th +2 படிச்சிருக்கணும், 10th Tamil ஒரு சப்ஜெக்ட் எடுத்து படிச்சிருக்கணும். அது போக 2 வருட மல்டி பர்பஸ் ஹெல்த் ஒர்க்கர் அல்லது ஹெல்த் இன்ஸ்பெக்டர் அல்லது சானிட்டரி இன்ஸ்பெக்டர் இந்த கோர்ஸில் ஏதாவது ஒரு கோர்ஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். அந்த கல்வியை வந்து நீங்கள் அங்கீகரிக்கப்பட்ட கல்வி நிறுவனத்தில் முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன் சிபிடியில் என்ன மெத்தடில் நமக்கு அந்த தேர்வு நடைபெறும் அந்த தகவலை பார்க்கலாம். தமிழ் வந்து லாங்குவேஜ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், தமிழில் வந்து நமக்கு தகுதி தேர்வு 1 ஹவர் அந்த தேர்வு நடைபெறும். 50 மதிப்பெண்கள் வந்து நமக்கு வழங்கப்படும். மினிமம் குவாலிஃபைங் மார்க்ஸ் வந்து எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி இவங்களுக்கு 40%. ஸோ அனைவருக்குமே 40% தான் கொடுத்துருக்காங்க. Computer based test written examination in optical mark reader OMR sheet. Okay, objective type single paper exam for health inspector grade 2. 2 மணி நேரம் அந்த தேர்வானது நடைபெறும். 100 மதிப்பெண்களுக்கு அந்த தேர்வு நடைபெறும். குறைந்தபட்ச தேர்ச்சிக்கான மதிப்பெண் வந்து எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி இவங்களுக்கு 30 மதிப்பெண்கள், மற்றவங்களுக்கு 35 மதிப்பெண்கள் வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ உங்களுக்கு இந்த சிபிடி வந்து இந்த மெத்தடில் தான் வந்து உங்களுக்கான அந்த தேர்வானது நடைபெறும். ஸோ இந்த தேர்வில் எடுக்கக்கூடிய மதிப்பெண்கள் இது எல்லாத்தையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் உங்களுக்கு ஃபைனல் மெரிட் லிஸ்ட் வந்து அவங்க ரெடி பண்ணுவாங்க.
ஸோ இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கக்கூடிய விண்ணப்பதாரர் கோவிட்-19 அந்த டைமில் வந்துட்டு கவர்மெண்ட், அதாவது இன்ஸ்டிடியூஷன், அதாவது அரசு நிறுவனத்தில் வந்து பணியில் இருந்திருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இன்சென்டிவ் மார்க்ஸ் இருக்குது. உதாரணமாக 6 மாதத்துலேருந்து 12 மாதம் வேலை பார்த்தவங்களுக்கு 2 மார்க் வந்து கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 12 மாதத்துலேருந்து 18 மாதங்கள் வேலை செஞ்சவங்களுக்கு 3 மதிப்பெண்கள், 18 மாதத்துலேருந்து 24 மாதங்கள் வேலை செஞ்சவங்களுக்கு 4 மதிப்பெண்கள். ஓகே, 24 மாதங்களுக்கு மேலே ஒர்க் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா 5 மதிப்பெண்கள் வந்து உங்களுக்கு வந்து இன்சென்டிவ் மார்க்ஸ் வந்து கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதாவது கோவிட் டைமில் கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷனில் நீங்கள் வந்து ஒர்க் பண்ணியிருக்கணும். ஸோ அதுக்கான கவர்மெண்ட் ஆர்டர்லாம் இருக்குது. ஸோ அந்த ஆர்டர் பற்றின தகவல் தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் இந்த மாதிரி கோவிட் டைமில் ஒர்க் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்சென்டிவ் மார்க் இருக்குது. ஸோ அந்த Covid duty certificate issuing authority. So நீங்கள் கோவிட் டைமில் டியூட்டியில் இருந்தீங்க அப்படின்றதுக்கான அந்த சர்டிஃபிகேட் இஷ்யூ பண்ணுறதுக்கு யாருக்கெல்லாம் அதிகாரம் இருக்குது, எந்த அதிகாரிகிட்டருந்து நம்ம அதை வாங்கிட்டு வரணும் அப்படின்ற அந்த தகவல். உதாரணமாக கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டல்ஸ், அங்கே வந்து சிக்னேச்சர் வந்து ஹெச்ஓடி ஆர்எம்ஓ, கவுண்டர் சிக்னேச்சர் வந்து டீன் பண்ணியிருக்கணும். Government district head quarter hospital, அங்கே வந்துட்டு hospital superintendent, joint director of health services அவங்க வந்து கவுண்டர் சிக்னேச்சர் பண்ணியிருக்கணும். Taluk non taluk hospitals chief medical officer, joint director of the health services. So இவங்ககிட்ட கையெழுத்து வாங்கணும். ப்ரைமரி ஹெல்த் சென்டர்ஸில் ஒர்க் பண்ணவங்க block medical officer, deputy director of health services இவங்ககிட்ட கையெழுத்து வாங்கிட்டு வர மாதிரி இருக்கும். அதேமாதிரி கிரேட்டர் சென்னை கார்பரேஷன் ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணவங்க zone health officer, zonal medical officer அவங்ககிட்ட கையெழுத்து வாங்கலாம். அதேமாதிரி கவுண்டர் சிக்னேச்சர் வந்து city health officer, city medical officer அவங்க பண்ணலாம். Other corporation municipality hospital city health officer, municipal health officer, counter signature வந்து deputy director of health services அவங்க வந்து பண்ண முடியும். ஸோ இது மாதிரி வந்து யார்கிட்ட சைன் வாங்கினா அது வந்து வேலிட் அப்படிங்கிற அந்த தெளிவான லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மாதிரி உரிய அதிகாரிகிட்டிருந்து பெறப்பட்ட முறையான அந்த கோவிட் சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணி உங்களுக்கான அந்த மதிப்பெண்களை பெற முடியும். சென்டர் ஃபார் எக்ஸாமினேஷன். ஸோ நீங்கள் இந்த வேலைக்கு அப்ளை பண்ணுறீங்க, உங்களுக்கான அந்த சிபிடி டெஸ்ட் வந்து எப்படி நடைபெறும் அப்படின்ற தகவல். Examination will be conducted in one or more of the centers in all 38 districts tentatively. The board reserves the rights to increase the decrease the number of examination centers depending on the administrative exigencies. Candidate should appear for the examination at their own expenses. So வந்து உங்களுக்கு தமிழ்நாட்டில் கூடிய அனைத்து மாவட்டங்களும் நடைபெற வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேவைக்கேற்ப உங்களுக்கு கூடவோ அல்லது குறைவோ அந்த சென்டர்ஸ் வந்து அவங்க அலாட் பண்ணுவாங்க. ஸோ நம்ம வந்து நம்ம சொந்த செலவில் போயிட்டு அந்த எக்ஸாமில் கலந்துக்கிற மாதிரி இருக்கும். Procedure of selection. Candidate should undergo Tamil eligibility test SSLC standard in any of the sessions decided by the board on the day of the computer based test examination. For the post of Health Inspector Grade 2, marks secured in the Tamil eligibility SSLC will not be taken into account for ranking. Candidates those who have qualified in the Tamil eligibility test SSLC by obtaining minimum qualifying marks of 40 percentage alone are eligible for corrections of the subject paper prescribed for this post. So நீங்கள் தமிழில் வந்து குறைந்தபட்சமாக 40% மதிப்பெண் எடுத்தீங்க அப்படின்னா தான் உங்களுடைய அந்த மெயின் பேப்பருடைய அந்த மதிப்பெண்கள் வந்து கணக்கிடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டே நீங்கள் தேர்ச்சி பெறலை அப்படின்னா உங்களுக்கான அந்த தேர்ச்சி பெறுவதற்கான வாய்ப்பு இல்லை அப்படின்ற சொல்லியிருக்காங்க. Selection will be made based on the marks obtained in the computer based examination in the subject paper and the incentive marks awarded for the services rendered during COVID-19 pandemic and duly following the rules of reservation and communal rotation of the government of Tamil Nadu and other conditions stipulated in this notification. So நீங்கள் வந்து கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமினேஷன் எடுக்கக்கூடிய மதிப்பெண் அதை கணக்கில் எடுத்துக்குவாங்க. அதுபோக உங்களுக்கு கோவிட்-19 பேண்டமிக்கில் நீங்கள் வந்து அரசு பணியில் இருந்ததுக்கான அந்த மார்க்ஸ், ஸோ இதையும் கணக்கில் எடுத்துக்குவாங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழக அரசினுடைய வகுப்பு வாரி இடஒதுக்கீடு மற்றும் இன சுழற்சி முறை இது எல்லாத்தையுமே கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் வந்து ஃபைனல் செலெக்ஷன் லிஸ்ட் வந்து உங்களுக்கு வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Shortlisted candidates will be called for verification of the original documents as claimed in their online application. Okay, so நீங்கள் வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் கொடுக்குறீங்களோ அது எல்லாத்தையுமே உங்களுக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் அப்போ அந்த உண்மை ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் வந்து அவங்க வெரிஃபை பண்ணி தான் கடைசியாக உங்களுக்கு வந்து அந்த ஃபைனல் செலெக்ஷன் லிஸ்ட்டை வந்து வெளியிடுவாங்க. Okay, fee and service charges. So இந்த வேலைக்கு அப்ளை பண்ணுறதுக்கு வந்து எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி, டிஏபி, பிஹெச் இவங்களுக்கு வந்து 300 ரூபா அப்ளிகேஷன் ஃபீஸ் பே பண்ணால் போதும். அதர்ஸ் வந்து 600 ரூபா வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து பே பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன், ஓகே, நீங்கள் ஆன்லைனில் இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு ஆன்லைனில் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். அதுக்கு வந்து நம்ம மெடிக்கல் சர்வீசஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டுடைய அதிகாரப்பூர்வ இணையதளம் www.mrb.tn.gov.in அப்படின்ற அந்த இணையதள முகவரியில் போய்ட்டு தான் நீங்கள் அப்ளை பண்ணணும். ஸோ நீங்கள் அந்த அஃபிஷியல் வெப்சைட்டில் போய்ட்டு ஆன்லைனில் நீங்கள் வந்து ஹோம் பேஜை ஓப்பன் பண்ணி கிளிக் ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படின்றத அந்த லிங்க்கில் போய்ட்டு ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து நம்ம ஓப்பன் பண்ணி நம்ம வந்து ஃபில்அப் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, அதில் வந்து நீங்கள் select the name of the post health inspector grade 2 அப்படின்ற அந்த அப்ளிகேஷன் அந்த லிங்க் ஓப்பன் பண்ணிவிட்டு all the required documents to be entered without skipping any field. So நீங்கள் அனைத்து விதமான தகவல்களையும் முழுமையாக ஃபில்அப் பண்ணணும், எதையும் வந்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Mobile number and email is mandatory. You are also requested to provide alternative secondary mobile number, landline number as well. All communication from MRB will be sent only to the registered primary mobile number by SMS and to the registered email ID only. No other means. So உங்களுக்கு நீங்கள் அப்ளை பண்ணும்போது உங்களுக்குன்னு ஒரு பர்சனல் மொபைல் நம்பரும் மற்றும் ஒரு இமெயில் ஐடி வந்து ஆக்டிவாக இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. ஸோ வந்து மெடிக்கல் சர்வீசஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு எந்த விதமான தகவலையுமே வந்து உங்களுக்கு மொபைலில் எஸ்எம்எஸ்ஸாவோ அல்லது மெயிலில் வந்து உங்களுக்கு தெரிவிப்பாங்க. ஸோ வந்து போஸ்ட்லேயோ அல்லது மற்ற அதர் மோடில் வந்து உங்களுக்கு எந்த விதமான தகவலும் வராது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ இது கீழே பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் எப்படி இந்த ஃபார்மேட்டில் ஃபில்அப் பண்ணணும், அந்த ஃபோட்டோஸ் எப்படி அப்லோட் பண்ணணும், சிக்னேச்சர் எப்படி அப்லோட் பண்ணணும், ஸோ இந்த தகவல் இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஒரு இ-சேவை மையம் மூலமாக நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி பாருங்கள். அப்போ தான் எந்த விதமான தவறுகளுக்கு இடம் கொடுக்காம அந்த தகவல் எல்லாத்தையும் நீங்கள் முழுமையாக தெளிவாக வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஓகே, இந்த வேலைவாய்ப்பில் முக்கியமாக பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து ஹெல்த் இன்ஸ்பெக்டர் கிரேட் 2 அப்படின்ற அந்த பதவி. ஸோ இந்த சானிட்டரி இன்ஸ்பெக்டர், ஹெல்த் இன்ஸ்பெக்டர் இந்த மாதிரியான கல்வி தகுதியுடைய விண்ணப்பதாரர்கள் நிறைய பேர் இருப்பீங்க. ஸோ இதுக்காக நீங்கள் ரொம்ப நாள் காத்துட்டு கூட இருந்திருப்பீங்க. உங்களுக்கு 1400 வேகன்சிஸ் வந்து உங்களுக்கு ஆன்லைன் அப்ளிகேஷனுக்கு வந்து இப்போ அவைலபிளாக இருக்குது. ஸோ வந்து இந்த ஆன்லைன் அப்ளிகேஷனை வந்து நீங்கள் இமீடியட்டாக அந்த குறிப்பிட்ட டேட் உள்ளே பண்ணுங்கள். ஸோ அடுத்து உங்களுக்கு சிபிடி வந்து உங்களுக்கான அந்த கால் லெட்டர்ஸ் இதெல்லாம் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் சிபிடியை ஃபர்தராக அட்டன் பண்ணிவிட்டு ஸோ நீங்கள் அதில் நல்ல மதிப்பெண்கள் எடுக்கிற பட்சத்தில் உங்களுக்கு வந்து இந்த ஹெல்த் இன்ஸ்பெக்டர் கிரேட் 2 பணி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ இந்த வேலைக்காக தொடர்ந்து காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய விண்ணப்பதாரர்களுக்கு ஒரு அருமையான வாய்ப்பு. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இந்த வேலைவாய்ப்பு பற்றி இந்த வீடியோ நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பற்றினா உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.